ஹரிணிமா, சாப்பாடு ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
சொல்லுங்கம்மா. ஆ வரேம்மா.
போட்டியாடா? இத்தனை போ சூப்பராக இருக்குடா.
ஆ
இத்தனையும் போட்டிங்களாடா?
ஆமாம்மா. சமையல் ஆயிடுச்சுங்களாம்மா?
ஆ, சமையல் ஆயிடுச்சு. சில்லி போட்டுட்டு இருக்கேன்.
ஆ ம் சரிங்கம்மா.
அடுத்தது அப்பாவை கூப்பிடணும். வாங்க. இன்னும் எவ்வளோ இருக்கு மாவு?
இன்னும் அதான் அவ்வளோதான்.
இவ்வளோதானா?
ஆ
சரி வாங்க, அப்புறமா கூட போட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போடலாம்.
ஆ ஆ சரிங்கம்மா.
ம். ஹரிணி செஞ்ச கம்ப்யூட்டர் சாம்பிராணி சூப்பர்டா. அழகா அடுக்கி வச்சிருங்க.
ஆ
ஆ சூப்பர். சரி, கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாமா?
ஆ ஆ
ம். ஏங்க, என்னங்க பேக்கிங் ஆகுதா?
ஆ சொல்லு கீர்த்தி. சொல்லு கீர்த்தி.
வாங்க சாப்பிடலாம். பேக்கிங் ஆகுதா?
இதா அவ்வளோதான் ஆயிடுச்சு, சாப்பாடு ஆயிடுச்சா?
ஆ, சாப்பிடலாம் ஆயிடுச்சு. சில்லி போடுறேன், காலிஃப்ளவர் சில்லி.
அதான் வரேன் போலாம்.
சூடாக சாப்பிடுவீங்கன்ட்டு தான்.
ஆ சரி, நடப்பலாம்.
சாப்பாடு ஆயிடுச்சு, டைம் ஆகுது, வாங்க சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அப்புறமா வேலையை பார்க்கலாம்.
ஆ அதான் வரேன். ஆ சரி.
ம்.
அடுப்புல இருக்கு, அதுக்குள்ளே கூப்பிட்டேன் வந்து.
அடா, சில்லி சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
சரி, இந்த அடிக்கிற வெயிலுக்கா?
ஆமாம்,
இல்ல, அடிக்கிற வெயிலுக்கு இல்ல, சில்லி கொஞ்சம் சூடா ஆறுச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும்.
ஆ ஆ
சூடா சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ஆ ஆ சரி சரி, வரேன்.
ஆ, மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பாடு போட்டா ஆயிடுச்சு, வாங்க.
ஆ போடு வரேன்.
பக்கத்துல சில்லி, காலிஃப்ளவர் சில்லி, அவ்வளோதான் எடுத்துடுறேன்.
ஆ
மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சில்லி. அண்ணக்காய் எடுக்கிறீங்களா? சாப்பாடு போடுறேன்.
ஆ ஆ.
இன்னைக்கு என்ன சாப்பாடுனா,
இன்னைக்கு சுட சுட சாதம்,
என்ன சாப்பாடு சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
சாதம், பாசிப்பருப்பு புடலங்காய் போட்ட பொரியல், ரசம், அப்புறம் மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சில்லி.
காலிஃப்ளவர் சில்லி.
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
இன்னைக்கு தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட். Bye friends.
bye friends.
சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாமா?